வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் இருக்க ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அதாவது உலகத்திலே வந்து ஒரே இடத்துல 3 சிவாலயங்கள், அதாவது ஒரே கோயிலுக்குள்ள 3 சிவாலயங்கள் இருக்கிற ஒரு முக்கியமான கோயில் இந்த காளையார் கோயில் தான். இந்த காளையார் கோயிலுக்கு வந்து திருக்கானப்பேர் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. அதாவது திருக்கானப்பேர் அப்படின்றது தான் இந்த காளையார் கோயிலோட பழைய பேரு. இங்க வந்து சுந்தரர் வந்து எல்லாரு சிவன் கோயில்லையும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த சிவன் கோயில்ல கும்பிடுறதுக்காக வராரு. அப்படி வர்றபோது இந்த இடம் ஃபுல்லா வந்து சிவலிங்கமா இருக்கு. அவரால் மிதிச்சு நடக்க முடியல. அப்ப வந்து சிவன் வந்து தன்னோட காலை அனுப்பி சுந்தரருக்கு வந்து வழிகாட்டுறாரு. அப்படி காலை வந்த இடம் எல்லாமே வந்து சிவலிங்கம் மறைஞ்சு போகுது. இப்படி காலை வந்து சுந்தரருக்கு கோயிலுக்கு வழிகாட்டினதுனால இந்த ஊருக்கு காளையார் கோயில் அப்படின்ற பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் வந்து வீரசேன பாண்டியனுக்கு வந்து குழந்தை ரொம்ப நாளா குழந்தை பேர் இல்லாம இருந்தப்ப இந்த காளீஸ்வரரை வேண்டிதான் குழந்தை பிறந்ததாகவும் ஒரு கதை சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க வந்து உள்ளார வந்து சகஸ்ரலிங்கம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது 1008 சிவலிங்கங்கள் வந்து ஒரே லிங்கத்துக்குள்ளே இருக்கும். இந்த சிவலிங்கத்தை வந்து வணங்கினா 1000 சிவாலயங்களுக்கு போனா ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திரனுக்கு வந்து சாபம் பெற்று இருந்தப்ப 1000 சிவாலயங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த வேலையில எல்லா சிவாலயங்களுக்கும் போயிட்டு இங்க வரும்போது இந்த சிவலிங்கத்தை வணங்கும் போது அவருக்கு வந்து சாப விமோச்சனம் அடைஞ்சதாகவும் சொல்லுவாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டுல மாறவர்ம சுந்தரபாண்டியனால இந்த சகஸ்ரலிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 3 கோயில் சொன்னோம்ல, அதுல வந்து ஒண்ணு வந்து சோமேஸ்வரர் இருப்பாரு, 2 வந்து சொர்ணகாளீஸ்வரர், 3 வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருப்பார். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை கட்டினதுக்கும் ஒரு சிறப்பு கதை சொல்லப்படுது. வரகுண பாண்டியன் அப்படின்றவர் வந்து இந்த காளீஸ்வரர் மேல ரொம்ப வந்து பற்று கொண்ட ஒருவர். அதே மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரரையும் டெய்லி போய் கும்பிட்டுட்டு வருவாராம். அதாவது இங்க இருந்து மதுரைக்கு மாறு வேஷம் போட்டுட்டு போய் மீனாட்சி அம்மனை கும்பிட்டுட்டு இங்க வந்து காளீஸ்வரரை கும்பிட்டுட்டு இருப்பாராம். அப்படி வந்து டெய்லி போயிட்டு வர நேரத்துல ஒரு நாள் அவரால் போக முடியல, புயல் மழையால போக முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அப்ப வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரே இங்க இருக்க வரகுண பாண்டியனுக்கு வந்து காட்சி அளித்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. அதனாலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு இங்க வந்து ஒரு கோயிலும் தனியா கட்டப்பட்டிருக்கு. சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத தேவரும் இந்த காளீஸ்வரர் மேல ரொம்ப பற்று உடையவர். அதே மாதிரி இங்க இருக்கிற சின்ன கோபுரம் சுவர்ண காளீஸ்வரருக்கு நேரா இருக்க சிறிய கோபுரம் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டுல மாறவர்ம சுந்தரபாண்டியன் அப்படின்றவரால கட்டப்பட்டது. அதே மாதிரி இங்க இருக்க பெரிய கோபுரம் 18ஆம் நூற்றாண்டுல மருது சகோதரர்களால கட்டப்பட்டது. அதாவது மருது சகோதரர்கள் நிறைய கோயில்களுக்கு திருப்பணி செஞ்சிருக்காங்க. குன்றக்குடி கோயில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதுக்கு திருப்பணி செய்ததும் மருது சகோதரர்கள் தான். அதே மாதிரி இந்த கோபுரத்தையும் மருது சகோதரர்கள் தான் கட்டியிருக்காங்க. இந்த கோபுரத்துக்குன்னு நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Maruthu sakothargal வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேலே ரொம்ப ஒரு பற்று இருந்ததாகவும் அந்த மீனாட்சி அம்மன் கோபுர வடிவமைப்பிலே இருக்கணும்னு சொல்லி இந்த கோபுரத்தை கட்டினதாகவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோபுரத்து மேலே நின்று பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சொர்ணகாளீஸ்வரர் கோயிலில் பூஜை நடத்துவாங்க. அந்த காலத்தில் எப்படி டெலிகம்யூனிகேஷன்லாம் இருந்திருக்குன்னு பாருங்களேன். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து ஒரு வரிசையாக, அதாவது கேட்கிற தூரத்தில் மணிகள்லாம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே பூஜை முடிஞ்சோடனே ஒரு மணி ஒலிக்க அப்படியே வரிசையாக மணி ஒலிச்சுக்கிட்டே வந்து இந்த இடத்துல கடைசி மணி ஒலிக்கும் போது உள்ள பூஜை நடக்கும் அப்படின்னு நான் சின்ன வயசுல இருக்கும்போது பழங்காலத்தில் இப்படித்தான் இங்கே பூஜை நடக்கும் அப்படின்ற ஒரு கதையும் சொல்லியிருக்காங்க. Marudhu pandiargal வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து போரிட்டு தலைமறைவாக இருந்த காலத்துல வந்து இந்த கோபுரத்தை இடிச்சிருவேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தங்களோட உயிரையும் துச்சம்னு மதிச்சு சரணடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாங்கள் இறந்த உடனே இந்த சொர்ணகாளீஸ்வரருக்கு முன்னாடி தான் எங்களோட உடலை புதைக்கணும் அப்படின்னு மருதுபாண்டியர் கேட்டுக்கொண்டதாகவும் அதுக்கு ஏற்ற மாதிரியே ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே புதைச்சதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு முன்னாடியே மருது பாண்டியர்களோட சமாதியும் இருக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம அந்த சமாதிக்கு போய் பார்ப்போம். இப்படி நிறைய வரலாற்றை சுமந்து இருக்கு இந்த காளையார் கோயில். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலில் இந்த சொர்ணகாளீஸ்வரர் கோயிலும் ஒரு முக்கியமான கோயில். கண்டிப்பாக வாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி.